அன்பே சிவம் மனமே குரு என்று உணர்த்திய குருவே போற்றி சத்தும் சித்தும் எதுவென்று உணர்த்திய குருவே போற்றி

ஆமாட்டே உனக்கு எதுக்கு ஜீவசமாத்தியை பத்தி உன்னை பத்தி ஜீவ ஜீவசமாத்தியை பத்தி யோசிச்சுங்கிற ஜீவசமாதி உனக்கு என்ன வரும் உன்னை பத்தி யோசியா உனக்கு பலன் வரும் இதை ஒட்டு போட்டு வீண ஆராய்ச்சி எல்லாம் பண்ணாதீங்க மனசு அதிலெல்லாம் சிதற விடாதீங்க உங்ககிட்ட நிற்காது உங்களை ஆராய்ச்சி பண்ணுங்க நான் யார் எதுக்கு போகிறதுன்னு ஆராய்ச்சி பண்ணு நான் என்ன செய்யணும்னு ஆராய்ச்சி பண்ணு அதுதான் உனக்கு ஓதுவோம் உலகத்தெல்லாம் ஆராய்ச்சி பண்ணினா உலகம் எதுக்கு நினைக்கும் லிங்கம் வைக்கிறான்னா சிவமும் சக்தியும் ஒன்றா இணைஞ்சதுன்னு லிங்கம் வச்சுக்கிறான் இங்கே மனுஷன் சிவமாக சக்தி வேறுவா தெரியுறான் பிசாசமாக தெரியுறான் அதனால் உனக்கு எதுக்கு ஜீவ சமாதிக்காது அவன் உனக்கு அவன் தேவை நீ பேய் மாதிரி அலையிடணும் உனக்கு எதுக்கு அது அதனால் நீ ஆகிறதா இருக்கணும் அதை பற்றி யோசிக்கணும் நீ எதை செய்ய போறியோ அதை யோசி நீ செய்ய முடியாததையும் செய்யக்கூடாததையும் நீ யோசித்து என்ன உனக்கு பலன் உண்டு சொல்லு நான் ஜனாதிபதி ஆகணும்னு எனக்கு கூட ஆசைக்குது ஆக முடியுமா சொல்லு ஆக முடியுமா எனக்கு ஆசை மட்டும் இருக்குது ஆனால் ஆகவும் முடியாது அப்படிப்பட்ட ஆசை நான் ஏன் படணும் தேவையற்றதான் என்னால் என்ன முடியும் அதை ஆசைப்படுறேன் அதை மாதிரி ஆசைப்படுங்க தேவையற்ற ஆசைக்கு அலைய ஆரம்பிச்சிங்கன்னா உங்களை நீங்கள் மறந்துடுவீங்க இயற்கை நான் ஆசிரமத்தில் சீடருங்க கூட இருக்கிறேன் எங்கள் பையனுக்கு ஆக்சிடென்ட் ஆகிப்போச்சு மெட்ராஸில் எனக்கு ஃபோன் பண்ணுறாங்க ஆகும் ஆக்சிடெண்ட் ஆகி போச்சு அப்படின்ட்டு இப்போ மற்ற சாதாரண சராசரி மனிதன் தான் என்ன பண்ணுவோம் ஐயோயோ என் பிள்ளைக்கு ஆசை ஆக்சிடண்ட் ஆகி போச்சுங்க ஆசிரமெல்லாம் மூடுங்க நான் போனோங்க அப்படின்னு கிளம்பிடுவோம் நான் சொன்னேன் ஒன்றும் பயப்படாதீங்க ஆமாம் அதுக்கு என்ன பண்ணணும் கிட்ட போங்க நல்லபடியாக நடக்கும் அப்படின்ட்டு நான் இங்கே இருந்துட்டு வந்துட்டேங்க இந்த மனதை எதில் வந்ததுன்னா இந்த கலையில் தான் இது ஒன்று கிளாஸ் நடந்துகினே இருக்குது ஹெச்வி அண்டே ஹாஸ்பிட்டலில் ஒரு பொண்ணு டேஞ்சர் ஆகுது ரிலேஷன் பொண்ணு இப்போ எனக்கு ஃபோன் மேலே போன் பறக்குது வந்து பாரு வந்து பாரு அப்படின்ட்டு நான் போக முடியல ஏன்னா எனக்கு கிளாஸு தான் முக்கியம் அதை விட்டுட்டு நான் இறந்து பாதியில் போக முடியாது ஆனால் நான் கிளாஸ் முடிச்சுட்டு போகும்போது அது இறந்து போச்சு இதை எல்லாமே அது இறக்க போது நான் போய் இந்த போச்சுக்கு நான் இறக்க போகுது கிடையாது ஒன்னையும் கிடையாது நடக்க போகிற இயற்கையை யாராலையும் தடுக்க முடியாது முடியாது ஆனால் இந்த உறவுகள்ன்றது எப்படி வருதுன்னா இந்த பாசம் பற்று இந்த ரெண்டுத்தையும் ஒரு குடும்பத்து மனைவி மேலே பயன்படுத்துகிறது பிள்ளைங்க மேலே பயன்படுத்தும் போது அதுலேருந்து வெளியே வர முடியல முடியல அப்ப இந்த பாசம் பற்று அறணும் அப்படின்னா நீ உனக்குள்ளவே உன்னை தேடும் போது நீவே நான் வேற அவங்க வேற அவங்களுக்கு செய்ய வேண்டிய கடமையை நான் செய்யறேன் நான் நானா இருக்கிறேன் அப்படின்ற தெளிவு வரும் அந்த தெளிவு வரும்போது அவங்களை விட்டு விலகிற மாதிரி தெரியும் ஆனா விலக மாட்டேன் விலகுற மாதிரி தெரியும் அது அவங்களுக்கு கொஞ்சம் கஷ்டமா இருக்கும் இதனாலதான் இந்த ஆன்மீகத்தில் சீரா போக முடியாத காரணம் மனைவி போனா கனவுனால பொறுத்துக்க முடியல கனவும் போனால் மனைவியால் பொறுத்துக்க முடியல இதனால இது கெட்டு போகுது இதை யாரும் மனைவியை விட்டுட்டு ஓடி போறதோ மனைவி விட்டுட்டு இது காட்டுக்கு போகிறதோ அதெல்லாம் முடியாத காரியம் கிடையாது ஆடியில் சும்மானா பயம் பொறுத்தி வச்சுட்டாங்க அந்த பயத்தை இன்னைக்கு வரைக்கும் எடுத்துக்கணுன்னு மனுஷன் தெரிஞ்சுன்னுக்குறான் எதை ஒன்னாலும் விடுவான் மனைவியை மட்டும் விட மாட்டான் அப்பா அம்மாவை கூட கொண்டு போடுவான் ஆனால் பொண்டாட்டியை கொள்ள மாட்டான் அப்படிப்பட்ட உலகம் இது அதனால அவன் எங்க ஓட போறான் இருந்தாலும் சுற்றி சுற்றி அங்கே தான் இருக்க போறான் இந்த பயம் தேவையற்றது அந்த பயத்தை நீக்கிக்குங்க தெளிவோடு வாழுங்க அதை தான் உங்கள் வாழ்க்கைக்கு நல்லது பற்றற்ற பா பற்றற்ற நீரதிலே பாசை படந்தாற்போல் உற்று பார்த்தாலும் உண்மயக்கும் தீரவில்லை உற்றுவுற்று பார்த்தாலும் உண்மயக்கும் தீர்ந்த உண்மயக்கும் தீர்ந்தாலும் உண்மயக்கும் தீர்ந்தக்கால் பற்றற்ற நீராகும் என் கண்ணம்மா வாசியது வேராமே கடவுளினுடைய நிலையில் நான் எவ்வளோ உற்று உற்று பார்க்குறேன் என்னுடைய வாழ்க்கையை பாசை படிஞ்ச மாதிரி மாயை படந்துடும் ஆனால் நான் உற்று பார்த்தா பாசையின் முன்னுடைய அருள் எனக்கு கட்சிடுறேன் நான் பாசையெல்லாம் விலகி உத்த புத்த நீர் மாதிரி இருக்குமே நான் உன்னை கண்குளில பார்ப்பேன்னு அப்படின்னு மனுஷன் கடவுளை பார்க்குறோமோ இல்லையோ கணவனை பார்க்கணும் கடவுளை பார்க்குறமோ இல்லையோ மனைவியை பார்க்கணும் கடவுளை பார்க்குறமோ இல்லையோ பிள்ளைகளை பார்க்கணும் கடவுளை பார்க்குறமோ தான் காசு பணத்தை பார்க்கணும் இதில் அலையிறவனுக்கு கடவுளை பற்றி தெரிஞ்சுக்கிறதுக்கு வாய்ப்பே இல்லை தெரிஞ்சாலும் அதில் பயணம் பண்ணணும் எத்தனையோ மகான் எத்தனையோ காலமாக வந்து சொல்லிக்கிணாங்க எந்த மனுஷன் எடுத்துக்கணும் சீரான முறையில் வையினா அதனால் இந்த நாட்டில் நம்ம எடுத்துக்கிறான் எடுத்துக்கலன்னு நினைக்கவே கூடாது நம்ம சொல்ல வேண்டிய கடமை என்ன சாமி நமக்கு பிரச்சனை ஐயா சொல்லுவார் நீ எதையும் பிடிக்க வேணாம் நீ எதையும் விட வேணாம் எல்லாரும் நினச்சா சாமி பாடம்லாம் பண்ணா கொண்டாட்டி விட்டுடலாமா நீங்க என்னடான்னா பொண்டாட்டியை விட்டுன்றீங்க பிள்ளைங்களை விட்டுறீங்க குடும்பத்தை விட்டுட்டுங்க இதெல்லாம் தான் பண்ணணுமா நான் சொன்னதோட அர்த்தமே உங்களுக்கு புரியலையா இந்த விட்டுடு விட்டுடு விட்டுடுன்ற எதை விட்டுடு பொண்டாட்டியை விட்டுடுனா பொண்டாட்டியை விட்டுறது இல்லப்பா பொண்டாட்டி மேல இருக்கிற அந்த பாசத்தை விட்டுடு பிள்ளைகளை விட்டுடுனா பிள்ளைங்களை விட்டுறது இல்லப்பா பிள்ளைங்க மேல அந்த பாசத்தை விட்டுடு வெட்டுன்றது எதை வெட்ட சொன்னார் போய் பொண்டாட்டியை வெட்ட சொல்ல புள்ளைய வெட்ட சொல்லல ஒரு மகனு எதையுமே எல்லாத்தையும் ஓரமா சொல்லணும்னு கட்டாயம் இல்லை ஆனால் பரிவு பக்வமாக உட்காந்து நாம நாம சீடன்னு சொல்லக்கூடிய தகுதி உள்ள நாம ஒரு மகன் இப்படிலாம் சொல்லுவாரா வெட்டு குத்துன்னு சொல்லுவாரா ஆனால் அங்கே விட்டுன்ற கொண்டாட்டியை வெட்டுன்றாரு புள்ளையை விட்டுன்றாருன்னா அது இல்லை விஷயம் அவங்க மேலே இருக்கிற பாசத்தை வெட்டு எல்லாரும் நான் விட்டுட்டுன்றாங்களே நீ எதையும் உடவானா நீ எதை பிடிக்காமல் இருந்தாலே போதும் இங்கே எல்லோரும் பிடிக்கிறதுக்கு தயாராக இருக்கிறோம் எல்லாத்தையும் பிடிச்சிட்டு விட முடியாமல் கஷ்டப்படுறவங்க தான் இங்கே நிறைய பேர் இருக்கிறான் அது என்ன சாமி பண்ணிட்டுறோம் ஒன்சூ ஒரு ஆட்டி பிடிச்சிட்டோம்னா போகிற வரைக்கும் அதை உட்றதில்ல ஒரு டீ குடிக்கிற பழக்கத்தோட நம்மளால் உடம்புல சாமி பழக்கமாகி போச்சு இருக்கதே எந்த ஒரு பழக்கம்தான் இதையும் விட்டு நான் என்ன சாமி பண்ண போகிறேன் அப்படின்னா பாரு அப்போது ஒவ்வொரு விஷயமும் குருநாதனோட சொல் மூலியமாக தான் நமக்கு கௌரவமாக புரியல் வரும் அப்போது ஒரு விஷயத்துலேருந்து நம்ம வெளியே வரணும்னா பாசத்தை யார் மேலேயும் அளவு கடந்து செலுத்தாமல் இருக்கணும் அப்போ எப்படி சாமி வாழ்து அப்படின்னா ஆண்டியின் வேடம் தானும் அறிவுடன் எடுத்திடாமல் தூண்டிலில் மீனை போல வீண் நீதான் வேண்டிய போது நாயன் மெல்லி மெல் மெல்லடி வெளித்தாய் தோன்றும் தாண்டிய வாசி நாகைநாதரை தழிவாய் நெஞ்சு ஆண்டியின் வேடம் தானும் அறிவுடன் எடுத்திடாமல் ஒரு ஆண்டி இதுக்கு தான் இதுதான் என் இடம் இதுதான் என் ஊர் இவங்க தான் என் சொந்த பந்தம் அப்படின்னு எங்கேயாவது உட்கார் ஆண்டி அவன் போகிற போகல போயின்னு இருப்பான் ஆனால் ஒரு ஒரு வீட்டு முன்னாடியும் போய் அம்மா தாயேன்றான் அவனுக்கு தெரிது உள்ளவருங்க அம்மா தாயேன்னு தெரிது ஆனால் உறவு இருக்குதா அம்மா தான் கூப்பிட்றேன் அம்மான்னு கூப்பிட்டா அம்மாவோட உறவு இருக்குதா தாயேன்னு கூப்பிட்றான் அந்த ஆண்டிக்கும் அங்கே பிச்சை போகிறவங்களுக்கு ஏதாவது உறவு இருக்குது ஆனால் உறவு இல்லை அதைப்போல இந்த உலகத்தில் கூட வாழ ஆனால் ஒட்டாமல் வாழ்ந்துக்கோ யாரையும் வாரிப்பூசியாக வாழ்ந்துக்கோ அது யார் சொல்லணும் உன் அறிவுல இட்டுங்கண்ணா ஒரு பிச்சைக்காரனை பார்த்தனா உழைக்காமல் வாழ்ந்து கையும் கையங்காலம் நல்லா இருக்குது இவன் வெட்டி போட்டால் ஏழு ஊர் சாப்பிடும் இவனே ஒரு பத்து ரூபா போட மாட்டான் அவன் முடியாமல் பிச்சை எடுக்கிறான் ஒன்றும் போடணும் இல்லைனா முடியலன்ட்டு போயிடணும் ஆனால் பத்து ரூபா கூட போடாமல் அவனை இவ்வளோ கேள்வி வர கேட்போம் ஆனால் உண்மையிலே ஒரு பிச்சை பார்த்தா நம்ம என்னப்பா கற்றுக்கணும் ஆனால் இதை கற்றுக்கன்றாரு உண்மையிலேயே உனக்கு அறிவு இருந்தால் ஒரு ஆண்டிக்கிட்டு வந்து நீங்கள் இதை கற்றுக்க அவனுக்கு இந்த உலகத்தில் எதுவுமே சொந்தமில்லை ஆனால் இந்த உலகத்தில் வாழறான் அதுவும் சந்தோஷமாக வாழறான் அந்த பக்குவம் நம்ம எல்லாருக்கும் வரணும்பா அதுக்கு என்ன பண்ணணும் ஆண்டியின் வேடம் தானும் அறிவுடன் எடுத்துடாமல் தூண்டினில் மீனை போல துள்ளி வீழ்ந்த அலைந்தா நீ தான் மாட்டின மீன் மாதிரி ஒரு விஷயத்தில் ஒரு பாசத்துல ஒரு பற்றில் மாட்டிக்கின்னு எப்படி இதுலேருந்து வெளியே வருதுன்னே தெரியாம உடவும் முடியாம முழுங்கவும் முடியாம தவிச்சுன்னு கரப்பணி நீ எறி உள்ள மனுஷையா கொஞ்சம் பார்த்து நான்க்க அப்படின்னு யார் சொல்றாரு நம்மளதான் சொல்றாரு வேண்டிய போது நான் என் மெல்லடி வெளிதாய் தோன்றும் உண்மையிலேயே உனக்கு இந்த அறிவெல்லாம் வந்துச்சுன்னா என்ன பார்த்துக்கணும் நீ எந்த விஷயத்தை தேடி போறியோ இறைவன் எங்க இருக்கிறான் அவனை தேடி தேடி போறியோ இந்த அறிவு வந்த அடுத்த நொடி யாரை தேடி நீ போனியோ அவன் முன்னாடி வந்து நிற்பான் எப்போ வருவான் இந்த அறிவு இந்த ஆண்டி எப்படி பற்று இல்லாம இருக்கிறானோ உன் மனசுல இல்லாமல் நீ எந்த நொடி வாட ஆரம்பிச்சிட்டியோ அடுத்த நொடி யாரை தேடி நீ போனியோ அவன் உன்னை தேடி வர ஆரம்பிச்சிடும்பா ஒன்று தான் தேனும் உன் மனசுல பற்று இல்லாம பார்த்துக்கோ நாடக பெண்ணை ஆட்டும் நாட்டுவன் போல என்றன் கூடக சதத்தை ஆட்டும் குருவை நீ அறிந்திடாமல் மூடகமானாய் ஞான முதல்வனை அறிவால் தேடி ஆடக நாகைநாதர் அடியினை பணிவாய் இணைஞ்சி நாடக பெண்ணை ஆட்டும் நட்டுவன் போலையுன்றன் பரதநாட்டியம் ஆடுறாங்க அவங்களாம் ஆடுவாங்களா அவங்க கரெக்டாக ஆடணும்னா பக்கத்தில் ஒருத்தர் உக்காந்துன்னு கரெக்டாக தாளம் போடணும் அந்த தாளம் கரெக்டாக போட்டால் மட்டுந்தான் இவங்களால் இவ அந்த தாளத்துக்கு ஏற்ற மாதிரி தான் இவங்களால் ஆட முடியும் அந்த தாளத்துக்கு ஏற்ற மாதிரி இவங்க ஆனால் மட்டும்தான் பார்க்கக்கூடிய நாம் அதை ரசிக்கவே முடியும் அப்போ இதை ஆடுறவங்களுக்கு தகுதியா ஆடுறவங்களுக்கு எந்த பெருமையும் அவங்க இருக்குது தப்பு தட்டு பசங்க பசிக்கு போகும் அப்போது விஷயம் ஆடுறவங்க கிட்ட ஒன்றுமே இல்லை ஆட்டு விக்கிறவங்க தான் எல்லாம் இருக்குது எதை வச்சு கம்பேர் பண்ணுறாரு பரதநாட்டியம் ஆடுறவங்க பிசுறு தப்பாம ஆடுறாங்க சரியா ஆடுறாங்க எல்லாரும் ரசிக்கும் ஆடுறாங்க காரணம் என்னன்னா பக்கத்தில் ஒருத்தர் உக்காந்தின்னு அவர் பேர்னாது நட்டுவான் அவர் தாளம் போடுவார் அந்த தாளம் பிசிறில்லாமல் கரெக்டாக பண்ணாருன்னா மேடையில் ஆடக்கூடுவீங்க பிசிறு இல்லாமல் ஆடுவாங்க அப்போ இந்த கிரெடிட் எல்லாம் யாருக்கு போனோம்னா தாளம் போடுறவங்க போனோம் ஆனால் உலக இழக்கத்தில்ப்பா அருமையாக ஆடுறாருப்பா பிரமாதமாக ஆடுறாங்க ஆனால் காரணமான பொருளே ஓரமாக உக்காந்து வேடிக்கை பார்த்துன்னு இருக்கும் அதை போல் இங்கே அங்கே தான் டுஸ்ட் வைப்பார் அதே போல் சதத்தை யாத்தும் குருவை நீ அறிந்திடாமல் டே உன் மனசில் ஒரு குரு இருக்கிறாடா இவ்வளோ பெரிய உடம்ப உருவம் இல்லாமல் ஆர்வமாக ஒருத்தன் உட்காந்துக்கிறான் அவன் பேர் மனம் என்ற ஒரு குரு அந்த குரு இவ்வளோ பெரிய உடம்ப ஆட்டி படைக்கிறான் நீ நீ பண்ண நீ பண்ணனு பெருமை பேசினிக்கிறியாடா நீ எதையுமே பண்ண போகிறதே கிடையாது உன் மனம் தூங்கின நேரத்தில் நீ என்னெல்லாம் பண்ண ஏதாவது நான் சொல்ல முடியுமா வாய்ப்பே இல்லையே என் மனம் என்னைப்போ எப்பெல்லாம் விதிக்குதோ தானே என்னோட செயலே நடக்குது அப்போ என்னோட செயலுக்கு காரணம் நான் இல்லை என்னோட மனம்தான் இவ்வளோ பெரிய உடம்பை வச்சு நான் செய்கிறதுக்கு காரணம் உள்ளே இருக்கிற அந்த உருவமே இல்லாம உருவமே இல்லாமல் இருக்கிற அந்த மனத்துக்கு தான் அந்த பலம் இருக்கு இதை புரிஞ்சுக்கப்பா எதை வச்சு புரிஞ்சிக்கா மேடையில் ஆடுற பெண்ணு ரசிக்கிறல்ல அதே கதை தான் உனக்கும் உங்ககிட்ட ஒரு பெருமையும் இல்லை உள்ள ஒருத்தர் இருந்து உன்னை ஆட்டு விற்கிறான் அந்த உண்மையை நீ புரிஞ்சுக்கணுன்னா தப்பிச்சு கரை சேருவ மூடகமானாய் ஞான முதல்வனை அறிவால் தேடி உண்மையிலே உலகத்தில் பார்க்குற இந்த விஷயங்கள்லேருந்து உனக்கு அறிவு வந்தால் அப்போ அங்கே எப்படி இறைவன் வந்தானோ இந்த அறிவு வந்த அடுத்த நொடி உனக்குன்னு ஒரு குரு வருவார் ஞான முதல்வனை அறிவால் தேடி ஆடக நாகைநாதர் அடியினை பணிவாய் நஞ்சே நாம் பார்க்குற விஷயந்தான் நாம் பார்த்துட்டு கடந்து போயினே இருக்கிறோம் அதே விஷயத்தை மகான்களும் பார்க்குறாங்க எவ்வளோ பெரிய விஷயத்த எவ்வளோ சர்வசாதாரணமாக ஒரு நாலு வரி பாட்டில் எவ்வளோ விஷயமாக சொல்கிறாங்க பாருங்கள் அப்போது அகந்த அகந்தையோடு ஆடுறவங்க எல்லாரும் ஒரு கணம் சிந்தித்து பார்க்கணும் நானுன்னு நானே ஆட முடியுமா எல்லா நாளும் ஆடிடுவான் அப்படின்னா கிடையாது ஐயா சொல்லுவார் உடலில் பலமோ பாக்கெட்டில் பணமும் இருக்கிற வரைக்கும் இருந்தால் ஒரு ஒரு மனுஷனோட ஆட்டமும் இது ரெண்டுமே இல்லைன்னு சொன்னால் யாரால் ஆட முடியும் தூங்குறோம் எழுந்து போமானு யாருக்கும் தெரியாது யாரால் கேரண்டி சொல்ல முடியுமா யாருக்குமே கேரண்டி கிடையாது அப்போ எந்த தைரியத்தில் நாம் ஆடுவோம் அறியாமை என்ற ஆணவம் நம்ம மனசில் குடிகொண்டால் ஆணவம் உள்ள எல்லாரும் உள்ளே இருக்கிற ஒரு பொருளை மறந்துட்டு ஆட்டு வைப்பான்னு யாருன்னே தெரியாமல் நான் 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 இந்த உலகத்தில் ஆடிங்கினே தான் இருப்பான் இன்ன வரைக்கும் தான் இருக்கிறான் அவன் யாரோ ஒரு இடத்துல தான் இருக்கிறாங்களா இந்த உலகத்தில் எந்தெந்த டிவிஷன் இருக்குதோ எந்தெந்த பகுதி இருக்கிறோ ஆன்மீகத்தில் உள்ளவங்களுக்கும் இந்த மாதிரி ஆணவங்கள் இருக்குது நான் என்ற ஆணவம் நாலு பேர் நாலு தடவை ஒரு ஃபோட்டோவில் ஐயா கிட்டே நின்று ஃபோட்டோ எடுத்துக்கினாங்க இப்போ ஐயா சமாதி ஆகிட்டாரு வந்தாங்க பார்த்தாங்க ஃபோட்டோ எடுத்துன்னு போக வேண்டியது தானே பாருங்கள் நான் டெய்லி போய் ஐயா கிட்ட ஃபோட்டோ எடுத்துக்கினேன் அதுக்கு சாட்சி இந்த ஃபோட்டோ தான் நான் டெய்லி கேட்காத கேள்வி இல்லை ஐயா கிட்டே டெய்லி போயிடுவேன் ஏன் நீரவாசில் பண்ணி நின்ந்தேன் டெய்லி போய் அவர் வீட்டில் போய் போக முடியுமா இல்லை அவர் எப்போயும் சேர்ப்பாரா வாய்ப்பே இல்லை ஆனால் தன்னால் சுயமாக நிற்க முடியலனோன ஒரு கைப்பிடியை ஒருத்தன் தேடுறான் ஒரு கு குருடம் இருக்கிறான் கண்ணு தெரிஞ்சவங்க எந்த கரடம் முருடம் மேடும் பழம் எல்லாத்தையும் தாண்டி போயிடுவாங்க கண்ணு தெரியாத கூடனால அது முடியுமா கண்ணு தெரியாத ஒரு குருடன் கைத்தடி துணை தேவைப்படுற மாதிரி ஞானம் இல்லாத ஒரு மனுஷன் தனக்குள்ளே இருக்கிற சுயத்தை வெளியே காட்டிய வக்கம் இல்லாமல் நான் எனக்கு அவர் ஆசீர்வாதம் இருக்குதுங்க நான் அவர்கிட்ட பாருங்கள் அதுக்கு சாட்சி இந்த போட்டோ தாங்க அப்படின்லாம் காட்டி ஊருக்குள்ளே தெரிஞ்சுக்கிறாங்க ஆனால் உண்மையான உள்ளவன் தன்னை வெளிப்படுத்த வேண்டிய வேலையே இல்லாதவனாக தான் இருக்கணும் உண்மையிலே ஞானம் ஒருத்தருக்கு ஊட்ட எடுத்துன்னு சொன்னால் தன்னை தான் இருக்கணும் பாருங்க நான் எப்படிங்க நான் இப்படிங்கன்னு சொல்கிறாங்கன்னா அவங்க அஞ்ஞானம்ன்ற சேற்றில் நான்ன்ற அகைந்தில் இந்த உலகத்தில் சுற்றி நிற்கிறான் வெள்ளை வேட்டியுமா வெள்ளை துண்டுமா சுற்றி நிற்கிறான்ற உண்மையை நாமெல்லாம் எல்லாம் புரிஞ்சுக்கணும் எப்பவுமே கவனமாக இருக்கணும் தனக்குள்ள சக்தி இருந்தால் ஒரு நெருப்பு ஆயிரம் விஷயங்களை பற்ற வச்சு எல்லாத்தையும் நெருப்பாக்கக்கூடிய வல்லமை உண்டு ஒரு வத்துக்குச்சி அது ஒரு ஒரு அஞ்சு செகண்டை பத்து செகண்டாக தான் எரியும் ஆனால் அது எரியறதுக்குள்ள தனக்குள்ளே இருக்கிற அந்த ஜோதியை ஆயிரம் விளக்குக்கு அதால் ஏற்றி வைக்க முடியும் உள்ளே இருந்தால் ஏற்றி வைக்க போதில்லை உள்ளே இல்லைன்னா வெளியே இருக்கிற பொருளை அடையாளம் காட்டணும்ல அப்போது வெளியே இருக்கிற பொருளை ஒருத்தன் அடையாளம் காட்டி ஏமாத்துறானா தனக்குள்ள சுயம்ன்ற ஒரு பொருள் அவன்கிட்ட இல்லைன்றது மட்டும்தான் அவனோட சொல்லுலேருந்து வெளிப்படுற வார்த்தை அப்போ கேட்கக்கூடியங்க பார்க்கக்கூடியங்க இந்த உண்மையை புரிஞ்சுக்கணும் ஞானம் உள்ளவன் யாருமே தன்னை வெளிக்காட்டவே முடியாது வெளிக்காட்டவும் அவங்கள தோணவே தோணாது அஞ்ஞானி மட்டுமே தான் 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 போவான் என காட்டி ஆகணும் எதையாவது வியாபாரம் பண்ணி ஆகணும் பரமாற்ற சாமி என்னை நம்பி நானும் தலைக்கிட்டே டக்கர் அடிக்கிறேன் பரமாற்ற என்ன தான் பண்றது தெரியல சரி இப்படியாச்சும் பண்ணி பார்ப்போம் எனக்கு அவரை தெரியுங்க இவரை தெரியுங்க உனக்கு எல்லாரும் தெரியுமா அவங்கள யாராவது உனக்கு தெரியுமா தெரிஞ்சிருந்த ஒரு நிலம் வருமா வந்திருக்காங்க அஞ்ஞான சேற்ற பூசகினு ஞானம்ன்ற பேருவையில் ஏமாத்துகிற கூட்டமோ இந்த உலகத்தில் இருந்துக்கினே தான் இருக்கும் ஆனால் பாதியில் போகக்கூடிய நாம இது எல்லாத்தையும் அலசி ஆராயும் எதையும் நம்பி நம்ம போக வேண்டிய அவசியமே இல்லை சரிங்களா ரொம்ப கவனமாக இருக்க வேண்டிய உலகம் அப்போது இந்த உலகத்தில் நாம் எப்படி பார்க்கணும்னா பார்த்துக்கப்பா எல்லாத்தையும் ஒருத்தன் ஆட்டி வைக்காமல் எந்த ஒரு பொருளும் இந்த உலகத்தில் அசைகிறதுக்கு வாய்ப்பே இல்லை ஏக மூச்சு எனக்குள்ளே ஓடின்னு வருது இவ்வளோ காலமா போயிடுது எனக்கா ஒரு நாள் படுத்துட ஏந்துக்கவே இல்லை அதே ஒன்பது ஓட்டம் இருக்குது இந்த உடம்புக்குள்ள போனா வந்துனே இருக்குதுப்பா ஒரு நாள் போனா திரும்பி வரவே மாட்டேங்குது எந்த வாசலும் அடைக்கவே இல்லை அதே வாசல் எல்லாமே இருக்குது இவ்வளவு நாள் வந்து போன காத்து இப்ப ஏன் வரல நான் தான் அதை பண்ணேன் என்னால இருக்க முடியும் தான் எல்லாம் நடக்குதுன்னா இந்த ஒரு செயல் நடக்க முடியாம போனதுக்கு காரணம் என்ன அப்ப இவ்வளவு நாள் இந்த இயக்கத்துக்கு காரணமா இருந்தவன் யாரு நீதான் என்ன பண்ணனா நீ எங்கே போன இவ்வளோ காலம் இவ்வளோ காலம் இந்த உடலுக்குள்ளே இருந்த நீ இப்போ எங்கே போன இவ்வளோ காலம் நடந்த செயல் இப்போ இந்த உடலுக்குள்ள நடக்காம போனதுக்கு காரணம் என்ன அப்போ யாரோ ஒருத்தன் உள்ளே இருந்து இந்த வேலையை செஞ்சதுனால இதை அறியாமல் நான் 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 ஓடிட்டு அவன் தன்னோட வேலையை நிறுத்திட்டா ஐந்து போலணும் அதாவது வேலையை நிறுத்திட்டோம் ஒன்பது வாசனம் தானாகவே அடைஞ்சிரும் காத்துனா இல்லாமே போச்சே நான் செத்த உடனே காத்தெல்லாம் ஓடி போச்சாண்ணா எல்லா காற்றும் இந்த உலகத்தில் இருக்குது எல்லாரும் வாழ்கிறோமே ஆனால் ஒரு பொணம் காற்றையும் சுவாசிக்க முடியாமல் பார்த்துங்கதை என்ன மாதிரியே எல்லாமே இருக்குது அந்த பொருள் ஆனால் உள்ளே இருக்கிற ஒரு பொருள் போச்சுன்னா நான் என்ற ஆணவம் அதோடு போயிடும் அப்படி ஒரு நாள் வந்தால் தான் என் ஆணவம் அழியுன்னு நாம் காற்று நிற்க வேண்டியதில்லை வாழும்போதே ஞானத்தை அடைஞ்சி ஞானத்தை அடையணும்னா என்ற ஆணவத்தை நடராஜ பெருமான் எப்படி ஒரு காலில் ஒருத்தனை போட்டு மெய்ச்சின்னு இருக்கிறாரோ நானுன்ற அகந்தைய நானும் போட்டு முயற்சினு ஞானம் என்ற தேர் ஏறி போகணும்னா நமக்கும் அப்படி கிடைக்கும் இந்த உண்மையை நாம் புரிஞ்சுக்கணும் எதோ வந்தோம் பேசணும் கேட்டோம் போகணும்னு இருக்கிறது இல்லை இந்த விஷயம் இது நம்ம வாழ்நாள் ஃபுல்லாக நம்ம கூடவே வர